ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அசோக்குமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து அப்பா ஸ்கூல் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் ஸ்கூல் புக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்க, எல்லோரும் நோட்டெல்லாம் வாங்கிட்டாங்க. அவங்கள நிறைய பேரண்ட்ஸ்க்கு அட்டை போட தெரியாது, குழந்தைங்களுக்கு அட்டை போட தெரியாமல் தடுமாறுவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்பப்பா இது அட்டை போட தெரியாமல் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேட்டப்பா நிறைய பெற்றோர்களுக்கு குழந்தைங்களுக்கு தெரியாமல் இருக்குது, நம்ம போடுற வீடியோ பயனுள்ளதாகவும் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பாப்பா, நான் அப்படியே பண்ணலாம் அப்படின்ட்டு நான் நீங்கள் அட்டை போடுங்க, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து ஒரு அட்டையை எடுத்தாங்க. அவங்க புக்ஸ் எடுத்துக்க அழகாக நேராக அட்டையை கட் பண்ணி அந்த ஒயிட் ஷீட்டை கட் பண்ணிட்டு புக்கை வச்சாங்க. நேராக வச்சு அழகாக பின் பண்ணி சூப்பராக போட்டிருக்காங்க. பாருங்கள் எப்படி அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். என் பொண்ணு எப்போவுமே எல்லாத்துலேயும் ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. படிப்புலேயும் சரி பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய டேலண்டாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் இந்த மாதிரி நிறையா கபோர்ட் மாதிரி செய்கிறது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பெயிண்டிங் பண்ணுறது, ஆர்ட்டும் நல்லா பண்ணுவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடை பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுருப்பாங்க. அவங்க அம்மா கூட அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்க மாட்டாங்க. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ரூமையும் அவ்வளோ க்ளீனாக அழகாக வச்சுருப்பாங்க. லீவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் எங்கள் வீடை சுத்தம் பண்ணுறதே அவங்களுக்கு வேலை. ஒவ்வொரு பக்கம் சரி, அவங்க அம்மாயி வீட்டுக்கு போனப்போ சரிங்க, அங்கேயும் போய் அவங்க அம்மாயி வீட்லேயும் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகளும் நிறைய பண்ணுவாங்க. சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி உங்கள் குழந்தைங்கள்லாம் இருக்காங்களான்னு கமெண்டில் தெரிவிங்க. எனக்கு என் பொண்ணு கிடைச்சது வரங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து யார் யாருக்கு பயனுள்ளதாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத கமெண்டில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Enjoy pannalam Vanga சேனலை வாழ வைங்க, வளர வைங்க. நன்றி மக்களே.